அனைவருக்கும் வணக்கம். உப்பு லிங்கம். ராமநாத கோவிலில் இருக்கும் சிவலிங்கம் மணலால் செய்யப்பட்டதல்ல. அப்படி மணலால் செய்யப்பட்டிருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்யும் போது கரைந்து போயிருக்கும் என்று சிலர் வாதிட்டனர். அப்போது அங்கு இருந்த அம்பாளின் பக்தரான பாஸ்கரராயர் என்பவர் வாதம் செய்பவர்கள் மூலமாகவே உப்பு வாங்கி வரும்படி கூறினார். பின்னர் அந்த உப்பை கொண்டு சிறிய சிவலிங்கம் ஒன்றை செய்தார். அந்த லிங்கத்திற்கு வாதம் செய்தவர்கள் மூலமாகவே குடம் குடமாக நீர் ஊற்றும்படி செய்தார். ஆனால் அவர்கள் ஊற்றிய தண்ணீரால் உப்பு லிங்கம் கொஞ்சமும் கரையவில்லை. இப்போது வாதம் செய்தவர்களை பார்த்து பாஸ்கரராயர், சாதாரண அம்பாள் பக்தரான நான் பிடித்து வைத்த உப்பு லிங்கமே கரையாத போது சர்வசக்தி படைத்த சீதாதேவி பிடித்த மணல் லிங்கம் கரையாமல் இருப்பதில் வியப்பில்லை என்று வாதிட்டார். அவ் அவர் பிடித்து வைத்த உப்புலிங்கம் ராமநாத சன்னதிக்கு பின்புறம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.